Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நானும் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அப்படியே ஃப்ளாப் ஆகிடுது. சரி ஓகே, இந்த வாட்டியாவது கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 6 மணிக்கு எழுந்தேன். வெயிட் செக் பண்ணதில் 71 30 கிராம் இருக்க பார்க்கலாம். நான் தீபாவளிக்குள்ளே வந்து இந்த வெயிட் லாஸ் வந்து எவ்வளோ கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 1ஆம் தேதி. சரி 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மேலே இந்த கோலமும் கீழே வந்து அந்த ரங்கோலி மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்டார் வச்ச கோலமும் போட்டிருக்கேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டு வாசலில் காவி வச்சு தான் கோலம் போடுவோம். நீங்களாம் யார் யார் போடுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால பூவெல்லாம் இப்பயே வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்கிறேன். ஏன் அப்படின்னா எங்கள் விற்றுட்டு வரவங்க கொஞ்சம் வருவாங்க வரமாட்டாங்க. ஆனால் சாமிக்கு வந்து போடணும் இல்லையா? போன வருஷம் நம்ம வீட்டில் வந்து நவராத்திரி கொலு வச்சுருந்தோம். ஆனால் இந்த வாட்டி நம்மளால் வைக்க முடியல, வீட்டில் கொஞ்சம் இஷ்யூ, வைக்கக்கூடாதுன்ற காரணத்தினால. ஆனால் சாமிக்கு எப்பயும் போல் பூ போட்டு நம்மளால் முடிஞ்சது சாமிக்கு என்ன நைவேத்தியமோ அதை படைச்சிட்டு எப்பயும் போல் சாமிக்கு தேவையான அந்த விளக்கு மட்டும்தான் ஏற்றுவோம். மற்றபடி எப்பயும் போல் சாமிக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் கடவுள் நல்லா வச்சுருப்பாரு, அடுத்த வருஷம் நம்ம கொலுலாம் வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். சாமந்தி பூ, அரளிப்பூ, அதுக்கப்புறம் முல்லைப்பூ வாங்கி கட்டிகிட்டு இருக்கேன் நான். இது ஃபுல்லாகவே கட்டி முடித்தா கரெக்டாக வரும். எனக்கு அரளினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சாமிக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். காலையில் மத்தியானம் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு என்னால் வீடியோ எடுக்க முடியல. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டில் இருக்கிறது தாங்க சாப்பிடுவோம். காலையில் டீ குடித்தேன் நான். குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோ எடுக்கணுன்னாலே நான் வந்து எடுக்க மாட்டேன். அதனாலே முக்கால்வாசி நான் வந்து வீடியோவே போட முடியல என்னால். அதனால் சரி ஓகே நம்ம சொல்லிடலாம், முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து டீ சாப்பிட்டுட்டு தான் நான் வெயிட் லாஸ் அந்த இடையிலே நின்னேன். மதியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். காலையில் டிஃபன் எதுவுமே சாப்பிடல, மதியானம் சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டேன். கொஞ்சமாக சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே அவ்வளோவா எடுத்துக்கலாம். நைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோசை வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். அப்படியே குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்கிறதுனால அப்படியே வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். 6 மணிக்கு மேலே வாசல் பெருக்கி கோலம் போட்டேன். ஆனால் கோலம் வந்து எடுக்க முடியல என்னால். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு. நாளைக்கு வந்து நவராத்திரி, நாளைக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிறதுனால நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. விளக்கு தம்பளத்தெலாம் தேய்க்கணும், நிறைய வேலை இருக்குது. கொஞ்சம் கடவுள் எப்படி வச்சுருப்பாரு அப்படின்னு தெரில, பார்க்கலாம். இந்த வாட்டி நல்லா முடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கும் போடணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் என்னால் முடியவே மாட்டுது. சரி இந்த ஒரு வருஷம் முடியட்டும், ஒரு வருஷம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 30 நாள் கிட்டே இருக்குது. அது முடிஞ்சோடனே நம்ம வீட்டில் எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கு, அப்புறம் குபேர பூஜை, அந்த மாதிரி பூஜா சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸும் இதுக்கப்புறமேட்டு பண்ணிகிட்டே இருப்பேன். தீபாவளிக்குள்ளே நான் எவ்வளோ வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். நைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சசிமா வந்து மத்தியானம் வச்ச சாம்பாரே சாப்பிட்றேன்னு சொன்னதுனால அந்த சாம்பார் மட்டும் சூடு பண்ணிட்டேன். அப்போ சாப்பாடு இல்லைனால சாப்பாடை வடிச்சாச்சு. தொட்டுக்க பார்த்தீங்க அப்படின்னா மீன் இருந்துச்சு. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதுனால. முருகருக்கும் துர்கைக்கோசம் இருக்கிறேன் நான். அவருக்கு மீன் இருந்து எப்போ பார்த்தாலும் இந்த சாமான் மட்டும் இந்த சிங்கில் சேர்ந்துட்டே இருக்கும். அது எப்படி சேருதுன்னே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இதை நான் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். பசங்க விளையாடிட்டே இருப்பாங்க. வீட்டில் எப்போவுமே இந்த பொம்மை சாமான் தான் அடிக்கடி கிடக்கும். ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்கல்ல, வீடு ஃபுல்லாக அந்த பொம்மை சாமாவே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போடுவேன். என்னால் முடியலைன்னா பசங்களே எடுத்து போட சொல்வேன். கொஞ்ச நேரத்தில் அழுதுட்டு அவளுங்களே எடுத்து போடுவாளுங்க. இல்லைன்னா அது அப்படியே கிடக்கும் கொஞ்ச நேரம். அந்த மாதிரி தான் இருக்குது. நைட்டுக்கு தோசை சொன்னேன்ல, எனக்கு ஒரு 2 தோசை மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு 2 தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டேன். எப்போவுமே ஒரு 3 4ன்னு சாப்பிடுவேன். இப்போ ஒன்றை வந்து குறைச்சிக்கிட்டேன். சரி ஓகே, நம்ம வெயிட் லாஸ் இருக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணுவோம்னு சொல்லிட்டு. தொட்டுக்க எதுவுமே இல்லாதனால பொடி மட்டும்தாங்க இன்றைக்கி. நான் எதாக இருந்தாலும் சாப்பிட்ருவேன், அதனால பொடி மட்டும் கூட வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது வரைக்கும் நான் ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசிகிட்டு இருந்தேன்னா சாரி, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். நான் எப்படியாவது இந்த வெயிட் லாஸ் கண்டினியூ பண்ணுறேன்னு நினைக்கணும். Okay friends, bye.